சென்னை சூளைமேட்டில் உள்ள ஜெயகோபால் கரோடியா அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் போதை தடுப்பு மற்றும் பாலியல் சீண்டல்கள் குறித்தான விழிப்புணர்வை மாணவிகளிடம் ஏற்படுத்தும் விதமாக நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் அண்ணா நகர் அனைத்து மகளிர் காவல் நிலைய பெண் ஆய்வாளர் கலந்து கொண்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். ஜெயகோபால் கரோடியா அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் வளாகத்தில் அதன் தலைமை ஆசிரியை சாந்தகுமாரி அவர்களின் ஆலோசனையின் பெயரில் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினரும் மக்கள் நல செய்தி பத்திரிகையின் இணை ஆசிரியருமான எழில்ராஜன் அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த போதை தடுப்பு மற்றும் பாலியல் குறித்தான விழிப்புணர்வு நிகழ்வில் அண்ணா நகர் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் லதா அவர்கள் கலந்து கொண்டு பள்ளி மாணவிகளிடையே பள்ளி மற்றும் கல்லூரி பருவங்களில் போதை வஸ்துகளை உபயோகப்படுத்துவதால் ஏற்படும் தீமைகள் குறித்தும், அயலாரிடமிருந்து எவ்வாறு பாலியல் வன்முறை தீண்டல்களை தவிர்ப்பது மற்றும் அதிலிருந்து மாணவிகள் தங்களை பாதுகாத்துக் கொள்வது குறித்தும் விரிவாக எடுத்துரைத்தார். அதேபோன்று தன் காவல் பணியில் தான் சந்தித்த வழக்குகளில் நடந்த இதுபோன்ற நிகழ்வுகளை எடுத்துக் கூறி விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். பின்னர் பள்ளி மாணவிகளின் சந்தேகங்களுக்கு விளக்கமளித்தார். ஜெயகோபால் கரோடியா அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியையை சுஜாதா அவர்கள் முன்னிலை வகித்த இந்த விழிப்புணர்வு நிகழ்வில் அப்பள்ளியின் ஆசிரியர்கள் மற்றும் பள்ளியில் பயிலும் மாணவியர்கள் கலந்து கொண்டனர்.
Very good. நீங்க செல்போனை யூஸ் பண்ணாம உங்களுக்கு டீச்சர்ஸ் கொடுக்கிற கோர்ஸ் மெட்டீரியல் மூலம் கரெக்டா உங்க பாடங்களை நீங்க படிச்சாலே வெற்றி அடைய முடியும். செல்போனை பார்த்துதான் கல்வி கற்கிறேன்னு கிடையாது. அதற்காக அரசாங்கம் உங்களுக்கு புத்தகங்களை வழங்கியுள்ளது. ஆசிரியர்கள் உங்களுக்கு அதை நோட்டு புத்தகங்களில் எடுத்துரைக்கின்றனர். அந்த கல்வியை நீங்க முறையாக கற்று அன்றாடம் செய்தித்தாளை படித்து வீட்டில் சீரியல் சினிமா பார்க்காமல் தொலைக்காட்சியில் அன்றாட நடப்புகளை நியூஸ் பார்த்து ஓரளவு நீங்க வளர்ந்தாலே ஒரு நல்ல அறிவு ஞானம் படைத்த குழந்தைகளாக வாழ முடியும். சரிங்களா? செய்வீங்களா? அப்ப வீட்டுல என்ன பண்ணணும்? நியூஸ் டிவி இருந்தா என்ன பார்க்கலாம்? ஒரு நியூஸ் டெய்லி பார்க்கணும். ஏன்னா சொசைட்டில இன்னைக்கு நம்ம மக்கள் ஒவ்வொரு நாளும் எவ்வளவு பிரச்சனைகளை சந்திக்கின்றனர், அன்றாடம் என்னென்ன பிரச்சனைகள் சமுதாயத்தில் நடந்து கொண்டிருக்கிறது, இந்த பிரச்சனைகள் நடவாமல் இருக்க நாம் ஒவ்வொருவரும் எப்படி பாதுகாப்பாக இருக்க வேண்டும்.
ஃபர்ஸ்ட் புரியுதுங்களா? ஒரு ரோட்ல போறா ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது. இந்த ஆக்சிடென்ட் ஏன் ஆச்சு? இன்னைக்கு அவர் ஹெல்மெட் போட்டாரா? ஒழுங்கா அவர் டிராவல் பண்ணாரா? அவரோட கேர்லெஸ் என்ன? ஆக்சிடென்ட்டை ஏற்படுத்தணும் கேர்லெஸ் என்ன? அப்ப இது போன்று நடக்காம இருக்க என்ன செய்யணும்? இன்னைக்கு ஒரு சிறுமி ஒரு பாலியல் பலாத்கார வழக்கு வருது. இந்த சிறுமி பாலியல் பலாத்கார வழக்கு ஒரு நியூஸ் வருது. எதனால அந்த நியூஸ் வருது? அப்ப அந்த சிறுமியோட பெற்றோர்கள் என்ன செய்தார்கள்? அந்த சிறுமி எவ்வளவு கன கவனக்குறைவாக இருந்தா ஏன் இந்த பிரச்சனை வந்தது? அப்ப நாம் எப்படி வாழ வேண்டும்? இப்படி ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நம்முடைய வாழ்க்கையில் இது போன்ற நிகழ்வுகள் நிகழாமல் இருக்க நாம் எவ்வளவு பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? அப்புறம் நாட்டில் உள்ள நடப்புகளை தெரிந்து பொது அறிவையும் வளர்த்து கொள்ள வேண்டும். இப்போதே நீங்க நியூஸ் பேப்பர் படிச்சு பொது ஜெனரல் நாலேஜை நீங்க எவ்வளவு இம்ப்ரூவ் பண்றீங்களோ ஃபியூச்சர்ல உங்களுக்கு கவர்மெண்ட் எக்ஸாம் எல்லாமே எழுத யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரிங்களா? எவ்வளவு பேரண்ட்ஸ் கஷ்டப்பட்டாலும் நீங்க என்ன பண்ணக்கூடாது, உங்களோட எஜுகேஷனை விட்டுட்டு வேலைக்கு போகவே கூடாது. எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க, இன்று முதல் இங்க இருக்கிற ஒவ்வொரு குழந்தைகளும் பிளஸ் டூ கம்ப்ளீட் பண்ணிட்டு கம்பல்சரி காலேஜ்ல போய் எனி ஒன் டிகிரி நீங்க படிக்கணும். செய்வீங்களா? ஐயோ எங்க அம்மா வீட்டு வேலை பாக்குறாங்க, அவங்களுக்கு எங்களால படிக்க எங்களை படிக்க வைக்க முடியல, அம்மா சொல்ற மாதிரி பிளஸ் டூ முடிச்சோன்னா ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனில போய் வேலை செய்திடலாம், இல்ல எங்கேயோ ஒரு கம்பெனில போய் வேலை செய்திடலாம். அந்த மனநிலை உங்ககிட்ட யாருக்கிட்டயுமே இருக்க கூடாது. எவ்வளவு கஷ்டம்னாலும் என்ன பண்ணணும், பிளஸ் டூ முடிச்சு கண்டிப்பா காலேஜ் போய் ஒரு பேசிக் டிகிரி எல்லாருமே வச்சிருந்தாதான். நீங்க அம்மா பேசக்கூடாதே, நான் மட்டும்தான் பேசுறேன். டவுட் இருந்தா உங்களுக்கு பேச நான் டைம் தருவேன். என்ன என்ன பாக்குறீங்க? ஹலோ, மேல என்ன? நல்லா கேளுங்க. இந்த அவேர்னஸ் உங்க ஒவ்வொருத்தர் மனசுல அடிப்படையா பதிய வேண்டும். எங்கேயோ ஏதோ நடக்குதுன்னு நினைக்காதுங்க. நம்ம பக்கத்து வீட்லயும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள், பாலியல் குற்றங்கள் நடக்குது. அது நடவாம இருக்கணும்னா நம்ம நிறைய அவேர்னஸ் நம்ம கிட்ட தேவை. சரிங்களா? எல்லாருமே என்ன பண்றீங்க? இன்ஸ்டாகிராம் வச்சிருக்கீங்களா இல்லையா? வைக்க கூடாது. நிறைய பேரு ஒரு இன்ஸ்டாகிராம் ஐடியை கிரியேட் பண்ணி அதுல ஒரு டிக்டாக் போட்டு நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்காங்க.